பாகிஸ்தான் மீண்டும் உரசி பார்த்தால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். ஆதம்பூர் வான்படை தளத்தில் வீரர்களிடையே பிரதமர் மோடி பேச்சு. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கின் தீர்ப்புக்கு அன்புமணி வரவேற்பு. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கூடுதல் இழப்பீடு வழங்க கோரிக்கை. நடுவண் கல்வி வாரிய 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 93.66 விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி. திருவாரூர் மாவட்டத்தில் செயல்படும் சட்டவிரோத இறால் பண்ணைகளை இழுத்து மூட சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி ஆணை. கிருஷ்ணகிரி அருகே இரு பிரிவினரிடையே ஏற்பட்ட மோதலால் மூடப்பட்ட கோவில் நீதிமன்ற ஆணைப்படி காவல்துறை பாதுகாப்புடன் திறப்பு. தென்காசி அருகே பொதிகை மலை செண்பகாதேவி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா தீர்த்தவாரி நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. சென்னை புழல் சிறையில் வெளியிலிருந்து வீசப்பட்ட கஞ்சா போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்து காவல்துறை விசாரணை. கோடை விழாவையொட்டி உதகை படகு இல்லத்தில் நடத்தப்பட்ட படகு போட்டி சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை கண்டித்து கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மணல் சரக்குந்து உரிமையாளர்கள் ஆர்ப்பாட்டம். பாவேந்தர் பிறந்தநாளையொட்டி நடத்தப்பட்ட தமிழ் வாரவிழா போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வேலூர் மாவட்ட ஆட்சியர் பரிசளித்து பாராட்டு.